அன்பிற்கினிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளிக்கான உங்கள் ஆதரவை எதிர்பார்க்கிறேன். உங்களுடைய ஆதரவு இருக்கும்போது தான் மென்மேலும் பல வீடியோக்களை போட வேண்டும் என்ற தூண்டுதல் ஏற்படும். எனக்கு வீடியோ போ எடிட் பண்ணி போட்டு அதை ஒரு பிஸ்னஸாக செய்கிறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, அதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் எங்களுடைய மக்கள் என்னுடைய கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்வார்கள். அதை கொண்டு ஏதாவது சில மாற்றங்கள் ஏற்படும் என்பதற்காக சில காணொளிகளை நான் உங்களுக்காக தருகிறேன். நன்றி. இப்போ என்னென்னு சொன்னால், இந்த இன்றைக்கு பார்க்குற இந்த காணொளியில் எங்களுடைய இந்த அனைத்துலக புலம்பெயர் தமிழர் திருவிழான்னு சொல்லி தமிழ்நாட்டில் ஒரு திருவிழா நடக்கிறது. அதில் வந்து வருஷம் வருஷம் எங்களுடைய ஆக்களும் பல நாடுகள்லேருந்து போகிறவங்க, எங்களுடைய ஆக்கள்லையும் எங்களுடைய அரசியல்வாதிகள் இருக்கிற கொஞ்சம் பேர் அப்பையும் போகிறவன். போகிற முறை சுமந்திரன் எல்லாம் போய் வந்தவன். இந்த முறை சுமந்திரன் சாணக்கியனும் போயிருக்கணும். எங்களோட ஸ்ரீதரன் அவர்களும் போகிறதுக்கு போயிருக்கிறார். அவருக்கு சுமந்திரன் சுமந்திரன் சாணக்கியனும் ஒரு ஆப்பு அடிச்சுட்டு தான் போயிருக்காங்க. என்னென்னு சொன்னால், ஸ்ரீதரனை அங்கே வர விடாமல் பண்ணுறதுக்காக சிஐடிகிட்ட சொல்லி, என்ன இல்லாட்டி இந்த குற்றப்புலனாய்வுத்துறையிட்ட சொல்லி, மற்றது இந்த குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளை சொல்லி அவர்களுக்கு ப பெரிய விசாரணைகளை ஏற்படுத்தி போகிறதுக்கு தடை ஏற்படுத்துறதுக்கு முயற்சிச்சுக்கிறாங்க. அப்புறம் ஏதோ போயிட்டாருன்னு சொல்லி கேள்விப்பட்டான். சரி, அது சுமந்திரன் ஸ்ரீதரனுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு. சரி, அது இருக்கட்டும். இப்போ என்னென்னு சொன்னால், அங்கே போய் எங்கட கனிமொழி என்ற ஒரு ஆள் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும் என்ன, கருணாநிதிக்கு பிறந்தவா, கருணாநிதியின் மூன்றாவது மனைவியினுடைய மகள். புரிஞ்சு கொள்ளுங்க, கருணாநிதியின் மூன்றாவது மனசியின் மகள். கருணாநிதி ஒரு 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 பெண்ணிடம் ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து, வைப்பாடி என்று வச்சுக்கொள்ளுமே, வச்சு வச்சு தவறாக நடந்து ஒரு குழந்தை உருவாகி பிறந்துச்சு. யார்? கனிமொழி பிறந்துட்டான். அப்போ கருணாநிதி கல்யாணம் கட்டேல. அப்போ தப்பாக பிறந்தவள் தான் இந்த கருணா கனிமொழி. அப்போ பிறகு பெரிய பிரச்சனையாகி அவ அவ ஏற்றுக்கொள்ளலான்னு சொல்லி கருணாநிதி அடம் பிடிக்க ஒழிக்கிட்டான், நான் கட்ட மாட்டேன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால், கனிமொழி அங்கே அங்கத்தே இதில் வச்சு பார்க்க தாழ்த்தப்பட்டதாக தாழ்த்தப்பட்ட என்னென்னு சொல்கிறது, குறைஞ்ச தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்தவர்னு சொல்லி கருணாநிதி ஏற்றுக்கொள்ள மாட்டான்டான். சரி, புறா இல்லைன்னு சொல்லி அவங்களோட கட்சிகளை வேறு வேறு அழுத்தங்களை கொடுத்து ஒரு மாதிரி சரியான மூன்றாம் மனுஷியை கட்டிட்டான் பாவி. சரி, இந்த கனிமொழி, இந்த கருணாநிதி தப்பாக பிறந்த கனிமொழி, கனிமொழியை இந்த ரெண்டு பேரும் போய் சந்திச்சுக்கிறாங்க. யார்? சாணக்கியனும் சுமந்திரனும். சரி, சுமந்திரன் ஏன் போகிறான், என்னத்துக்கு போகிறான், என்ன அடிப்படையில் போகிறான், கொஞ்சமாக சிந்திச்சு பார்க்குறீங்களாடா. அடே, பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க போனான், சரி ஓகே, ஏதோ ஆ நீங்கள் தான் தெரிஞ்சதை நீங்கள் சரி போகிறான்னு வச்சுக்கொள்ளலாம். இப்போ ஏன் போகிறான்? அவன் பல சந்தர்ப்பங்களில் இப்போ த தன்னுடைய ஆதிக்கத்தை அவன் நீங்கள் மக்கள் சுமந்திரனை புறக்கணித்தாலும் புறக்கணித்து பாராளுமன்ற பதவி கொடுக்காமல் அவனை தூக்கி எறிஞ்சாலும் தமிழ் இனத்துக்கு செய்கிற துரோகம் தொடர்ந்து தான் இருக்கு. அன்றைக்கும் போய் சாணக்கியனும் சுமந்திரனும் போய் வெளிநாட்டு ராஜதந்திரிகளை சம சந்திக்கிறான். ம் சரி பாரு, என்ன என்ன எந்த நோக்கத்தில் என்ன தேவைக்காக சுமந்திரன் போகிறான்? சரி, இந்த இந்த இதில் போய் சாணக்கியன் ஏன் இழுத்து கொண்டு போகிறான் அவனை? சரி, அங்கே போய் கனிமொழியோட என்ன இலங்கை தமிழர் சம்பந்தமாக கதைச்சவையாம், இலங்கை தமிழர்களை தீர்வு தொடர்பாக கதைச்சவாம் கதைச்சவராம். அட யோசிச்சு பாருங்கடா டேய், கனிமொழி அதாவது விடுதலை போராட்டத்தின் இறுதி கால கட்டத்தில் இந்த போரா இந்த போரை நிறுத்த சொல்லி கனிமொழி கூடாக விடுதலை புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன், புலித்தேவன் போன்றவர்களும் அது அதாவது தலைவற்ற உத்தரவின் பேர்லானே போன்றவர்கள் தொடர்படுத்து இந்த கனிமொழியை ஒரு நடுநிலையாக வச்சுக்கொண்டு ஒரு ஊடாடல், அதாவது ஒரு தொடர்பாடலாக வச்சுக்கொண்டு தான் அவர்கள் அதை செய்தவர். ஏனென்றால் கருணாநிதியோட கதைக்கலாம், கருணாநிதி துரோகி என்று எல்லாருக்கும் தெரியும். சரி, இந்த கனிமொழியை வச்சுக்கொண்டு ஏதாவது செய்வோம் என்று சொல்லி செய்து வேண்டும். அப்போ க கனிமொழி ஓகே ஓகே நான் அப்பாட்ட சொல்கிறேன், அங்கே சொல்கிறேன், க அடிக்கிறேன்னு சாரி அங்கே சொல்கிறேன், என்ன பேர் சோனியாட்ட கதைப்பம், மன்மோகன் சிங்கிட்ட கதைப்பம்னு சொல்லி எல்லாம் சொல்லி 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 காலத்தை இழுத்து அடித்து போர் உச்சக்கட்டத்துக்கு வந்து எல்லா முடிவுக்கு வார கட்டம் வந்து கடைசியாக சரணடைகிற கட்டம் வந்துட்டு. அப்போ சரணடைகிற கட்டம் பிறகு இந்த கனிமொழியை தான் திரும்ப புலித்தேவன் நடேசன் தொடர்பு கொள்ளினான். ஆ நாங்கள் சரி எங்களால் இப்போ சரி அந்த சரி என்ன சரணடைவோம் என்று சொல்லி அவையும் முடிவெடுக்கிறோம். அதே மாதிரி இவையும் வந்து சரி புலிகளை இப்போ சரணடைய செல்லுங்கன்னு சொன்ன சொன்ன உடனே எங்கே இந்த கருணாநிதி குரூப்பும் சோனியாண்ட குரூப்பும் சேர்ந்து புலிகளை சரணடைய செல்லுங்கன்னு சொல்லி ஓகேன்னு சொல்லி வெள்ளைக்கொடியோடு வாங்குவோம், வெள்ளைக்கொடியோட வாங்குவோம், நாங்கள் எல்லாம் கதைச்சிக்கிறோம், எல்லாம் ஒழுங்கு பண்ணியிருக்கோம், ஒரு பிரச்சனை இல்லை, பயப்படாம வாங்க, பிரச்சனை இல்லைன்னு சொல்லி யார் இந்த கனிமொழி நாய் ஆ அவளை பார்த்தாலே டேய் இந்த கனிமொழிக்கு நாம் அதை பற்றி பிறகு சொல்கிறோம் பார், அவளை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கும் எங்களுக்கு. அவளை கொண்டு இப்பட இப்படி எல்லாம் செய்து இந்த எல்லாம் நின்று எல்லாம் பிரச்சனை இல்லை நீங்கள் வாங்கன்னு சொல்லி கடைசியாக அவள் காலை வாரி விட்டாள். இந்த அவங்கள் வந்து முழு பேரையும் சுட்டு நூற்றுக்கணக்கான போராளிகளையும் பாலச்சந்திரன் உட்பட எல்லாரையும் சுட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆ இந்த இந்த நாய் இந்த நாயை நம்பி எங்களோட இனம் எங்களோட விடுதலை போராட்டம் அழிஞ்சு போகிறதெல்லாம் காணாதுன்னு சொல்லி திரும்பவும் கனிமொழிக்கு அடிக்க போயிருக்காங்க. கனிமொழிக்கு அடிக்கிறதுக்கு என்ன அடிக்கிறதுன்னு நான் சொல்கிறேன் பிறகு. கனிமொழிக்கு இந்த திருமாவளவனும் ஆராசாவும் அடிக்கிறகானான், கனிமொழிக்கு அடிக்கிறகானான்னு சொல்லி இப்போ புதுசாக ரெண்டு பேர் அடிக்க போயிருக்கிற மேராக்கள் எங்கட ஆர் சுமந்திரனும் சா சாணக்கியனும் போய் அடிக்க போயிருக்கிறான். ஆ அடிக்கிறேன்னா தப்பாக நினச்சிட்டாங்க, வேறு ஏதானும் ஜால்ரா அடிக்கிறேன்னு ஜால்ரா அடிக்க போயிருக்கிறான். யோசிச்சு பாருங்க, அடே ஒரு துரோகி, ஒரு துரோகியை சந்திக்கிறதுக்கு ரெண்டு துரோகிகள் போயிருக்கிறான். அடே நாய் கூட்டங்களே, எங்களை இனத்தை அழிச்ச கூட்டம்டா அவங்க. டேய் அடே இந்த திமுக என்ற கூட்டமே, அதாவது கருணாநிதி கருணாநிதி குடும்பமும் சரி, திமுக என்கிற அரசும் சரி, திராவிட திராவிடம் திராவிடம் தான் எங்களை அழிச்சது. ஆ என்னடா என்ன நோ என்ன தேவை இருக்குடா? அவளை கனிமொழியை போய் சந்திச்சோட அங்கே என்ன நடக்க போகுது, என்ன நடக்கும்? ஆ யோசிச்சு பார்த்துறீங்களா? என்ன நடக்கும், என்ன என்ன எப்படிப்பட்ட அழுத்தம் உருவா கொடுக்கப்படும், மத்திய அரசுக்கு என்ன அழுத்தம் கொடுக்கப்படும், என்ன தீர்வு எங்களை நோக்கி வரும், ஏதாவது யோசிச்சு பார்த்துங்க. ஒன்றும் இல்லைடா. ஆ அடே அவள்கிட்ட சிரிப்பில் மயங்கி நாய் நாய் கூட்டம்டா. நாங்கள் தமிழர் இல்லை, என்ன சேர்த்தா சொல்கிறோம், தமிழர் என்றாலே ஒரு நாய் கூட்டம்டா. அடே அடே தமிழர், அடே இந்த தலைவன் வந்தால் போராடி நினைச்சா தான்டாப்பா, அதை நினைச்சா மாத்திரம் தான்டா எனக்கு தலையை சுற்றுறதும் எனக்கு பயங்கர வெறியேறுறது. ஆ இந்த இனத்துக்காகவா இருந்தால் போராடினது, ஆ குடும்பத்தையே பலி கொடுத்து, ஆ ஐயோ ஐயோ கனிமொழி இந்த முந்தானைக்க போய் நாயல் டேய் ஆ என்ன அடை, நீங்கள் தமிழ் மக்கள் சிந்திக்க வேணும். ஆ சுமந்திரன்ட்ட கேள்வி கேட்கணும். நாலு இந்த பா அந்த பத்திரிகையாளர் எல்லாம் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியவில்லை சுமந்திரன். அடே நாங்கள் எங்களுக்கு முன்னால் வந்தால் குளரில் பிடிச்சி நாலு அடி போட்டு கேள்வி கேட்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவன் வரமாட்டான், மக்களுக்கு முன்னால் வர தயார் இல்லை. ஆ ஆ அவன் குரூப், அவன் அவனுக்கு பின்னால் இருக்கிற ஒரு குரூப் அவன் அதில் ஒழிச்சு கொண்டு தான் திரிகிறானே தவிர, சரி இந்த பத்திரிகையாளருக்கு முன்னால் மாறான்னா பத்திரிகையாளர் கேள்வி கேட்கணும்டாப்பா. கேள்வியை கேட்கக்கூடிய கேள்வியை கேட்க வேணும். என்ன என்ன கேள்விகள் கேட்குறீங்க? அவனே என்னடாப்பா இப்போ சுமந்திரனுக்கு பயந்து இன்றைக்கு தமிழரசு கட்சியெல்லாம் பயந்து ஒட்டுங்கி நட்டுங்கி போயிருக்கிறாங்களடா. ஆ என்னடா சுமந்திரன், ஐயோ சுமந்திரன் ஒற்றை நபருக்காக ஒரு இனமே கலங்கி போயிருக்கிறான். ஒற்றை நபர் இனத்தை ஒரு இனத்தையே ஆட்டி கொண்டுக்கிறான், ஒரு விரலை வச்சு ஆட்டி கொண்டுக்கிறான்டா. டேய் ஆ என்னை பொறுத்தவரையில் இந்த தமிழரசு கட்சியை அழிச்சு ஒழிக்கிறதாண்டா எல்லாத்துக்கும் நல்ல. ஆ அவங்க தங்களுக்குள்ள முரண்டு பிடிச்சு கொண்டு ஏதோ பிரச்சனை பட்டு கொண்டு ஆ சுமந்திரனுக்கும் சுமந்திரனுக்கு நல்லா தெரியும் இந்த நிலைமையில இருந்துதான் தான் இன்றைக்கு மக்களால் நிராகரிக்கப்பட்டதுன்னு தெரியும். அப்போ தொடர்ந்தும் செய்கிறான்னு சொன்னால், அந்த கட்சியை தொடர்ந்தும் சிதைக்கிறான், இல்லாட்டி மக்கள் விரோத போக்கை தொடர்ந்து கடைபிடிக்கிறான்னு சொன்னால் அவன் வேலை திட்டம் அதுதான். அவனுக்கு பதவி இல்லாத போகிறதுலாம் ஒரு விஷயமே இல்லை. அவன் வந்த காரியம் நூறு வீதம் வெற்றி. அப்போ அவன் சந்தோஷத்துல இருக்கிறான். அப்போ இன்னும் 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 மக்களை இன்னும் சிதைச்சு ஒழிச்சு இன்னும் தமிழ் தேசியம் என்று சொல்லி கதைக்கிறார்கள், இல்லாட்டி கொஞ்சம் உணர்வோடு இருக்கிறார்கள், பிடுங்கி எறியோடும். அதுக்கு இருக்கிறாங்க ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறான். ஏன்னா ஸ்ரீதரன் எல்லாம் ஓரளவு ஆ அப்போ அப்போ ஸ்ரீதரனை பிடுங்கி ஆளை தூக்கி எறியவன். அதான் சுமந்திரன் நோக்கம். இப்போ இந்த போக்கில் போனால் நாளைக்கு தனக்கு ஒரு பிரதேச சபை பதவி கூட கிடைக்காதுன்றது அவனுக்கு தெரியும். ஏன்னா மக்கள் அவ்வளோ கொதிப்பில் இருக்கிறார்கள். அப்போ தெரிஞ்ச ஒன்றும் செய்கிறான்னு சொல்லி அவன் வேலை திட்டம் வேறு. அடே அவன் எந்த அரச சஜித் வந்தாலும் ரணில் வந்தாலும் மஹிந்த வந்தாலும் அனுரகுமார திசாநாயக்க எவன் வந்தாலும் அப்போ அவனுக்கு ஒரு வேலை திட்டம் இருக்குது, பொதுவான வேலை திட்டம். அது அங்கே யார் ஜனாதிபதி இருக்கிறான்றது முக்கியம் இல்லை. அவன் சிங்கள மக்களால் சிங்கள கொள்கை வகுப்பாளர்களால் இயக்கப்படுகின்ற ஒரு நபர். அப்போ அந்த கொள்கை வகுப்பின்படி தான் அவன் நடந்து கொள்றான்டாப்பா.
ஆ அவனுக்கு யார் அனுரா இருக்கிறானா, சஜித் வந்தானா, அவன் போறான், அவன் அவெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஏன்னா கொள்கை வகுப்பாளர் வேறு, அரசாங்கம் வேறு, அரசு வேறு, எல்லாம் வேறு. சரிதானே? அப்போ அவங்கள் ஆட்டி படைக்கிறாங்க தமிழினத்தை சிதைக்கணும். சிதைச்சிட்டான் சிதைச்சிட்டான். இனி இனி தமிழர்களால் எழும்பவே முடியாம எனக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு முள்ளந்தண்டில் அடிச்சாச்சு. தமிழ் மக்கள் தமிழ் இனத்துக்கு முள்ள நல்ல ஷோட் போட்டாச்சு. இனி நிமிர்ந்து நிற்கிறதோ அல்லது எழுந்து நடக்கிறதோ சரியான கஷ்டம். சுமந்திரன் எல்லாத்தையும் செய்து முடிஞ்சிட்டான். நீங்கள் கொஞ்சமாக சிந்திச்சு செயற்படுங்கோ. இந்த கனிமொழிக்கு ஜால்ரா அடிக்கிறது, ஆ கனிமொழிக்கு வேறு ஏதாவது அடிக்கிறேன்டா அடிங்க. அந்த ஜால்ரா அடிக்கிற வேலையை விட்டுட்டு கனிமொழிகிட்ட போய் கெஞ்சுறதை விட்டுட்டு ஆ என்னடா என்ன பிரச்சனைடா அப்போ உங்களுக்கு? ஆ நேரடியாக பிரதமர் வரைக்கும் கதைச்சு ஆக்கடா நீங்கள். இனி போய் கருணாநிதி கனிமொழிகிட்ட போய் சொல்லி என்ன கொடுமை சரவணா. ஆ யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. என்ன நிறைய கதைக்க வேணும். இந்த தமிழரசு கட்சியை பற்றிலாம் கதைக்க வேணும், சுமந்திரனை பற்றி கதைக்கணும். சாணக்கியனை நீங்கள் இங்கே சில பேர் சொல்கிறார்கள் தமிழ் தேசியத்தை என்ன கிழக்கு மாகாணம் தமிழ் தேசியத்தை விட்டு கொடுக்கல. ஏனென்று சொன்னால் அங்கே மூன்று உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டு பட்டிருக்கிறார்கள். சாணக்கியன் மிகப்பெரிய ஆதரவோட வெற்றி பெற்றுக்கிறான் சொல்கிறார்களோ. நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்கோ. அதாவது கிழக்கு மாகாண மக்கள் தான் தமிழ் தேசியத்தை புரிஞ்சு கொள்ளலைன்றதான் என்னுடைய பார்வை. ஏனென்று சொன்னால் இந்த இதே சுமந்திரன் எப்படிப்பட்ட துரோகி என்றதை வடக்கில், ஏனென்றால் சுமந்திரன் வடக்கில் போட்டியிட்டுடைய வடமாகாண மக்கள் வந்து தெளிவாக சுமந்திரனை தூக்கி எறிஞ்சார்கள். இதே சுமந்திரன் போய் கிழக்கு மாகாணத்தில் நின்றிருந்தால் அல்லது கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஒரு நபராக இருந்தால் கிழக்கு மாகாண மக்களும் ஒட்டுமொத்தமாக தமிழரசு கட்சியை தூக்கி எறிஞ்சிருப்பார்கள். அப்போ அந்த மக்கள் இவன் என்ன பேர் இந்த சாணக்கிய என்ற பசப்பு வார்த்தையில் மயங்கி இப்போ தமிழ் தேசியத்தை அடகி வச்சிட்டார்கள் நான் சொல்ல வேணும். சாணக்கியன் யாருடா? அவன் சுதந்திர கட்சி ரண மகிந்தவன் கட்சியிலிருந்து போட்டியிட்டாள், படுதோல்வியை சந்திச்சாள். இப்போ பிள்ளையாரும் சாணக்கியனும் ஒரு கட்சியிலிருந்து மொட்டு கட்சியில் வேட்பாளராண்டு கே கேட்டாக்கள். என்ன எப்படி இவன் இதுக்குள்ள வந்தான், சம்மந்தம் எப்படி இவனை கொண்டு வந்து ஒரு தமிழ் தேசியம்? ஐயோ ஐயோ ஐயோ, இன்றைக்கு தமிழ் தேசியம் கதைக்கிறான்டா. அப்போ கொஞ்சமாக யோசிச்சு பாருங்க. நீங்கள் அடுத்த முறை சாணக்கியனை தூக்கி எறியலையா இருந்தால் மிகப்பெரிய கொடுமை ஒன்று ஏற்படும். எங்களுக்கு மிகவும் ஆபத்தான நிலையில் தமிழ் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சமாவது சிந்திச்சு செயற்பட வேண்டிய காலம் நெருங்கி இருக்கு. இந்த தமிழ் என்ன பேர் கனிமொழிகிட்ட போகிறது, ம் கனிமொழி இந்த காலில் போய் இல்லாட்டி வேறு எதுவும் செய்கிறது எனக்கு இது பிடிக்கல. நீங்கள் யோசிச்சு செய்யுங்கோ, கொஞ்சமாக செயற்படுங்கோ, கொஞ்சமாவது சிந்திச்சு செயற்படுங்கோ. சு சுதந்திரனை கேள்வி கேளுங்கோ. சுமந்திரனை கேள்வி கேட்காம விட்டீங்கன்னு சொன்னால் அந்த கட்சிக்கு என்ன ஆபத்து ஏற்பட்டதோ அதே மாதிரி தமிழ் இனத்துக்கு ஆபத்து ஏற்பட புதுசாக ஒன்று ஏற்பட போகிறையில் மிக இருக்கிற என்ன பட்டு வெட்டி கனவுல இருக்க கோ கட்டியிருந்த கோமணமும் பறந்து போன மாதிரி இல்லாமல் போன மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். கோமணம் தொங்கிக் கொண்டு கலண்டு தொங்கிக் கொண்டு கண்டு வச்சுக்கொள்ளுமே, அதுவும் கீழே விழா முதல் நீங்கள் காப்பாற்றிக் கொள்வான் நல்ல காரியம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். இந்த காணொலிக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம்.